ஒரு குழந்தையை பெற்றெடுத்தவளுக்கு பெயர் தாய். ஒரு குழந்தையை பெற்றெடுத்த பெற்றோருக்கு தாய் தகப்பன் என்பது பெயர். உண்டாக்கின உண்டாக்கினவள் தாய். முதல் மனுஷனை உண்டாக்கினவர் உண்டாக்கப்பட்டவருக்கு யார்? அப்பா. ஆதாமுக்கு பிதாவானவர் யார்? அப்பா. ஏவாளுக்கு பிதாவானவர் யார்? அப்பா. அது கணவன் மனைவியாக இருந்தாலும் பிதாவானவர் யார்? அப்பா. எனக்கும் உங்களுக்கும் பிதாவானவர் யார்? கரங்களை தட்டுவோமா? ஆமென். கரங்களை தட்டுவோம். சிம்பிளா நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அப்பா பிதாவை என்று ஏன் நாங்கள் கூப்பிடுவோம்? மற்ற இடத்துல தெய்வம் உண்டாக்கினதுன்னா தெய்வம் கடவுள். எங்களுக்கு அவர் கடவுள் தெய்வம் அது இல்லை, எங்களுக்கு அவர் அப்பா. இதுதான் இந்த கல்வாரியினுடைய பிரதானமான பாயிண்ட். இந்த சத்தியம்தான் மற்ற இடத்துல இல்லை. இதுதான் அந்த மிக முக்கியமான பாயிண்ட். அதனால நாங்கள் அப்பா பிதாவே ஏன் கூப்பிட வேணும், எப்படி கூப்பிட வேணும், எப்படி வந்தது? வாசிப்போம் ஆதியாகமம் ரெண்டு ஏழு.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்துமாவானான்.
அப்ப இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், மனுஷன் ஜீவாத்மாவானான். யார் அவனை உண்டாக்கினது? தேவன் உண்டாக்கினார். ஆனால் தேவன் தன்னை ஒரு தெய்வத்தை போல காண்பித்துக் கொடுக்கவில்லை. தன்னை ஒரு அனைத்தையும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள கடவுள் என்று தன்னை காண்பித்துக் கொடுக்கவில்லை. அன்னை தினமும் இறங்கி வந்து அவர்களுடைய உலாவினார் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். நம்ம மத்தியிலே உலாவ விரும்புகிறவர் நம்முடைய அப்பா. கடன் கொடுக்கணும், ரெஸ்பெக்ட் பண்ணணும், தூக்கி எறிஞ்சிட்டு போகக்கூடாது, நேசிக்கணும். எங்களை தேடி தேடி வார. எனக்கு ஒரு சொந்த பழக்கம் இருக்கு. யாராவது என்ன வர வேண்டாம் வேண்டாம் போக மாட்டேன், திருப்பி வா என்றால் அதை மறந்து போய் போவேன். அது உண்மை. ஏனென்றால் எனக்கு சின்ன வயசுலேருந்தே நான் தனியாக அடிபட்டு அடிபட்டு அலைஞ்சு திரிஞ்சு சிறைகளுக்கு எல்லாம் இருந்து வாழ்க்கையை பற்றி அநேக காரியங்களை தெரியும். ஆறையும் நான் கோவிக்க போன முறை வர வேண்டாம் அப்படின்னு சொன்னவே நான் போக மாட்டேன். தேவன் நம் மத்தியில் உலாவ விரும்புகிறார். ஒரு நாளும் அலட்சியம் பண்ணக்கூடாது. என்னோட உங்களோட அவர் வாசம் பண்ண விரும்புகிறார். நான் ஒரு தெய்வம் சர்வ வல்லவர் என்று சொல்லியா? இல்லை, அப்பா, ஒரு அப்பாவாக எங்களோட அவர் வாழ விரும்புகிறார். அந்த இதயம் எங்களுக்கு வேணும். அதை புரிஞ்சு கொள்ற பக்குவம் எங்களுக்கு வேணும். அதை புரிஞ்சு கொண்டால் நானும் நீங்களும் அவரை விட்டு தூரம் போக மாட்டோம், முடியாது. ஏன்னா அந்த அன்பு அவ்வளவு ஒரு பெரிய லவ். அதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ளும் பொழுது இன்னும் இன்னும் கிட்டி சேருவோம். இன்றைய நாளிலே பரிசுத்தாவியானவர் அந்த நாளை அந்த நாளை அப்படியாக ஆயத்தப்படுத்தி, ஆகவே தேவன் கடவுள் தெய்வம் என்றல்ல, அவர் அப்பா என்பதை மறக்கக்கூடாது. மனுஷன் யாவருமே பிள்ளைகளாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான காரியம். வாசிப்போம் மல்கியா ரெண்டு பதினைந்து.
அவர் ஒருவனை அல்ல படைத்தார், அவர் படைத்தார்.
ஒருவனே அல்லவா
ஆவி அவரிடத்தில் பரிபூரணமாய் இருந்ததே. பின்னே ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறும்படிதானே.
இந்த இடத்துல கல்யாணத்துக்கு பேசுகிற ஒரு காரியம். ஆ ஆதாமுக்கு ஏவாள், அவ்வளவுதான். ஆண்டவர் மூன்று நாள் ஏவாளை படைச்சு கொடுத்தவரா? நோ, இல்லை. ஆண்டவருடைய ஒழுங்குமுறை ஒன்றுதான், அவ்வளவுதான். ஆதாமுக்கு ஏவாள். ஏன்? தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதானே. என்னையும் உங்களையும் ஆண்டவர் சபையில என்னத்துக்கு வச்சிருக்கிறார்? சாரி, எங்களுடைய அடுத்த சந்ததி, எங்களுடைய அடுத்த சந்ததி ஆண்டவருக்கு பக்தியுள்ள, பயபக்தியுள்ள, கீழ்ப்படுகிற அவருடைய பிள்ளைகள் என்கின்ற அந்த காரியங்களை உணர்ந்தவர்களாக வாழத்தக்கதாக. இன்றைக்கு நானும் நீங்களும் எப்படி தேவனுடைய அப்பா பிள்ளையாக உறவோடு நாங்கள் வாழுகின்றோமோ அதை பார்த்துத்தான் எங்களுடைய அடுத்த சந்ததி அதை கற்றுக்கொள்ளும். பிரியமானவர்கள், இதுதான் ஆண்டவருடைய படைப்பினுடைய நோக்கம். தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதானே. இன்றைக்கு நானும் நீங்களும் எங்களுடைய பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துகிறோமா? நானும் நீங்களும் தேவனுக்கு முன்பாக பக்தியா இருந்துவிட்டு போய்விடலாம். ஆனால் எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் வாழத்தக்கதாக, அந்த பக்தி விருத்தியை கொண்டு போகத்தக்கதாக, அந்த சந்ததி ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக நானும் நீங்களும் கற்றுக் கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த சத்தியங்களை நானும் நீங்களும் இன்னும் அதிகமாக நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆபிரகாம் இந்த பிள்ளைகள் என்னடா இவங்க இந்த சேர்ச்சுக்காரர்கள் எல்லாம் ஆபிரகாம் ஆபிரகாம் என்று கூப்பிடுறாங்க, யூதர்களும் அப்படித்தான் சொல்றாங்க, இவங்களும் அப்படித்தான் சொல்றாங்க. ஆபிரகாமுக்கும் இந்த அப்பா பிதாவை என்று கூப்பிடுறதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா என்று சொல்லி நாங்கள் தேடலாம். ஆபிரகாமை ஆண்டவர் தன்னுடைய ஒரே பேறான குமாரனை வாக்கு பண்ணினார், கொடுத்தார். போய் கேட்டார், அவனை தந்துவிடு என்று சொல்லி கேட்டார். ஆபிரகாம் தயங்காமல் தன்னுடைய ஒரே பேறான குமாரனை ஒப்பு கொடுக்க அவர் விரும்பி மோரியா என்கின்ற இடத்துக்கு போய் அந்த மலையில் ஏறி பலியை செலுத்த விரும்பினார்.
இந்த இடத்துல நாங்கள் பார்ப்போம் ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு.
அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்புக் கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார்.
இந்த இடத்துல நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம், ஏக சுதன், ஒரே ஒரு பிள்ளை, முதலாவது பிள்ளை, ஒரே ஒரு பிள்ளை, ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்த பணியின் அது ஒரு ஒப்ப ஒப்பனை, அதற்கு முந்தைய ஒரு நிழலாட்டம். இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக ஒரு அப்பா தனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்த காத்திருந்து பெற்ற பிள்ளையை தேவனே பலி செலுத்தும்படி கேட்டால் எப்படி இருக்கும் சூழ்நிலை? அந்த பாரம், அந்த அந்த உணர்வு எல்லாவற்றையும் உடையவராகத்தான் பிதாவானவர் இருக்கிறார். ஏன்? இயேசு கிறிஸ்து பிதாவானவருடைய ஒன்றாயிருந்தவர். அப்ப அவர் பூமியிலே வந்து இந்த பலி செலுத்துகின்ற காரியங்களை செய்ய வேண்டும், தம்முடைய ஜீவனை கொடுக்க வேண்டும், ரத்தம் சிந்த வேண்டும், மனிதர்களாலே அடிக்கப்பட வேண்டும் என்றால் பிதாவானவர் வேதனைப்பட்டிருப்பாரா இல்லையா? இந்த இடத்துல ஆபிரகாமை ஆண்டவர் வேதனைப்படுத்தி துன்பப்படுத்தி அழகு பார்த்தவராக கிடையாது. அவர் சோதித்தது உண்மைதான், நிழலாட்டமாக நடந்தது உண்மைதான். ஆனால் ஆண்டவர் ஆபிரகாமுடைய மகனுடைய ஜீவனை கேட்கவில்லை. பிதாவானவர் தம்மோட ஒன்றாக இருந்து இயேசு கிறிஸ்துவை வேதத்திலே பார்க்கிறோம். அவர் பூமியிலே பிறந்தபடியினாலே மகனாக இயேசு கிறிஸ்து மேல பரலோகத்திலே அப்பா பிதாவே மாமன் மச்சான் சித்தப்பாண்ட வாழ்கிறோம். மூன்று பேரும் ஒரே தேவன் கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். பூமியிலே அவர் பிறந்தபடியினால மகன் என்று பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனாலே அவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த பாடுகள் வேதனையில அவர் நிச்சயமாய் வேதனையை அவர் அனுபவித்திருப்பார். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், ஈசாக் பலி செலுத்தி இல்லை. இப்ப வந்து தூதன் சொல்லிட்டா, நைன் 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 இந்த பிள்ளையார் மேல கை போடாத. அவர் என்ன செய்கிறார்? ஆட்டுக்கடாவை திரும்பி பார்க்கிறார், எடுத்து பலி கொடுக்கிறார். ஈசாக்குக்கு பதிலாக என்ன பலி கொடுக்கப்பட்டது? கடா, ஆட்டுக்கடா பலி கொடுக்கப்பட்டது. அதை போல பாவத்தினாலே மரிக்க வேண்டிய எங்களுக்காக யார் ஜீவனை கொடுத்தது? ஜீசஸ். கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.
ஆமென். ஈசாக்குக்கு பதிலாக ஆட்டுக்கடா, மனிதர்களுடைய பாவங்கள் அக்கிரமங்களுக்கு பதிலாக, மனிதர்களுக்கு பதிலாக இயேசு அவர் தம்மை தாமே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இதனால தான் இந்த ஆட்டுக்குட்டியின் கதை பைபிளில் படங்களில் சித்தரிக்கப்படுகிறதுக்கு காரணம். இந்த ஆட்டுக்குட்டி ஜீசஸ் அல்ல, எங்கட ஜீசஸ் இங்க குட்டி அல்ல. இந்த ஆட்டுக்குட்டி யார்? ஈசாக்குக்கு பதிலாக செலுத்தப்பட்ட ஆட்டுக்கடா, பலிப்பொருளாக செலுத்தப்பட்டது. அதே போல கல்வாரியிலே எனக்காகவும் உங்களுக்காகவும் அவர் ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். அந்த அன்பை பார்ப்போம். அப்பா எப்படி துடிச்சிருப்பார், ஆபிரகாமுடைய வேதனை எப்படி இருந்திருக்கும். பிதாவானவரும் இயேசு கிறிஸ்துவை கொடுக்கும் பொழுது அப்படித்தான் இருந்திருக்கு. அதை யார் புரிஞ்சு கொள்ளணும்னா நானும் நீங்களும். ஏன் எங்களுக்கு உண்மையாகவே உணர்வு இருக்கணும், என்னையும் உங்களையும் மீட்கும்படி அல்லவா இது நடந்தது. சாதாரணமான வெளியில இருந்து பார்க்கிறார்களுக்கு ஒன்று ஒன்றாங்க, அதேண்டா இவங்க இந்த சேர்ச்சுக்கு போறாங்க, இந்த சபைக்கு போறாங்கன்னு தான் யோசிப்பாங்க. ஆனால் இது ஒரு பெரிய ஒரு காரியம் நடந்துதான் எனக்கு உங்களுக்கு ஒரு கிருபையாக இந்த வாசல் திறக்கப்பட்டது என்பதை இதை கற்றுக்கொள்கிறவர்களால் மாத்திரம்தான் அதை புரிஞ்சு கொள்ள முடியும். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய காரியங்கள் அதுதான். தொடர்ந்து நாங்கள் கவனிப்போம். கலாத்தியர் மூன்று பதினாலு,
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று.
என் வாக்குக்கு கீழ்ப்படிந்தபடியால் பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்குள்ளும் உன்னை ஆசீர்வதிப்பேன் ஆண்டவர் சொன்னார். சகல வம்சங்களுக்குள்ளும் உன்னை ஆசீர்வாதமாக வைப்பேன். எங்க எதுக்கு பிறகு இந்த பலி செலுத்த ஓமண்டா பிறகு மோரியாவை நோக்கி போய் மலையில போய் மகனை படுக்க வச்சு பலி செலுத்த ஆயத்தமான பொழுது நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால் என்று ஆண்டவர் ஆசீர்வாதங்களை கொடுக்கிறதை பார்க்கிறோம். அதை போலத்தான் இயேசு கிறிஸ்துவினுடைய ஒப்பு கொடுத்தலின் மூலம் அந்த ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நானும் நீங்களும் பெறும்படி ஆண்டவர் பரிசுத்த ஆவியினால விசுவாசத்தை தந்து அதை பெறும்படி அவர் அந்த காரியத்தை ஒழுங்குபடுத்தி இருக்கிறார். ஆகவே இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் உண்மையா? உண்மை. அதை நானும் நீங்களும் விசுவாசத்தினால பெற்றுக்கொள்வோம். இயேசு கிறிஸ்து எனக்காகவும் உங்களுக்காகவும் அடிக்கப்பட்டார் என்பதை மறக்கக்கூடாது. அதை விசுவசிக்க விசுவசிக்க இந்த ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரிக்கிறோம். மாற்கு பதினாலு முப்பத்தி ஆறு,
அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே கூடும், இந்த பாத்திரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்றார்.
நாங்கள் எல்லாரும் ஆபிரகாமுடைய குமாரர்கள், ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று சொன்னதெல்லாம் யார்? யூதர்கள்.
ஜீசஸ் வந்தார், அப்பா பிதாவே என்று சொல்லிக் கொடுத்தார். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று சொல்லிக் கொடுத்தார். தேவனை அப்பா என்று கூப்பிடுகின்ற அந்த காரியங்களை சொல்லிக் கொடுத்தார். ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்திலே அப்படி கூப்பிட்டு இருக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது. இயேசு கிறிஸ்து எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு இதை குறித்து அறிவில்லாத ஜனங்கள் மத்தியிலே அவர் கண்களை திறக்கிறார். அப்பா பிதாவே என்று கூப்பிடும்படி அவர் கூப்பிட்டு அவர்களுக்கு காண்பித்துக் கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். கலாத்தியர் நான்கு ஆறு,
மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார்.
குமாரனுடைய ஆவி ஜீசஸ் ஃபாதர் எப்படி கூப்பிடுறவர்? ஹிம்மல் ஃபாதரை, ஹெவன்லி ஃபாதரை அப்பா பிதாவே என்று கூப்பிட்டார். கவனிங்க வடிவாக, நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தம்முடைய குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பியிருக்கிறார். ஜீசஸின் ஆவி எங்களுக்குள்ள இருந்தால் நாங்கள் தேவனை பார்த்து எப்படி கூப்பிடுவோம்? அப்பா பிதாவே. கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துவோமா? ஆமென். இந்த சத்தியம் இல்லாவிட்டால் தெய்வம், கடவுள், இறைவன் இவ்வளவுதான். இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவி நமக்குள்ளே இருக்கும் பொழுது நானும் நீங்களும் தேவனை பார்த்து அப்பா பிதாவே என்று கூப்பிடுவோம். ஆமென், ஆமென். எல்லாவற்றாலும் எங்களால் கூப்பிட முடியாது, கூப்பிடவும் இயலாது. இந்த அடிப்படை சத்தியத்தை புரிஞ்சு கொண்டால் சரி, எனக்கும் உங்களுக்குள்ளே கிறிஸ்துவின் ஆவி இருக்கிறபடியினால்தான் நாங்கள் அதை கூப்பிடுகின்றோம். ரோமர் எட்டு பதினைந்து.
அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
அப்ப இந்த இடத்துல இந்த அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க காரியத்தை இயேசு கிறிஸ்துவின் மூலம் கற்றுக்கொண்டோம். இயேசு கிறிஸ்துவின் ஆவி நமக்குள்ளே இருக்கிறபடியினாலே நாங்கள் பிதாவை அப்பா பிதாவை என்று கூப்பிடுகின்றோம். பரிசுத்த ஆவியை எங்களுக்கு தந்தபடியினாலே நாங்கள் அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால், அப்பாண்ட சொத்துக்கள், அப்பாண்ட அனுக்கிரகங்கள், தேவனுடைய ராஜ்யத்துக்கு உட்பட்டவைகளை நானும் நீங்களும் சுதந்திரமாக அனுபவிக்க முடியும். ஆமென். அதுதான் புத்திர சுவிகாரத்தின் ஆவி. தேவன் நம்மை மீண்டும் பிள்ளையாக சேர்த்து கொண்டார். பிள்ளை வந்த உடனே என்ன கேட்கும்? ஆ, அந்த காணியை எனக்கு எழுதுங்கோ, ஆ, இந்த வீட்டு எனக்கு எழுதுங்கோ, கேப்பினமா இல்லையா?
பிள்ளை வெளியில போட்டது தள்ளி வச்சுட்டாங்க என்று சொன்னால் அவுட். பிள்ளை திரும்பியும் வந்துட்டுது என்று சொன்னால் எல்லாம் கிடைக்கும். அதுதான் இங்க நடக்கிற சத்தியம். திருப்பி எப்படி கிடைச்சது? இயேசுவின் ரத்தத்தினாலே அல்லவா, கல்வாரியின் மீட்பினால் அல்லவா திருப்பியும் கிடைத்திருக்கிறது. பாருங்க எவ்வளவு ஒரு காரியங்கள் நடக்கிறது. இயேசு கிறிஸ்து அப்பா பிதாவே என்று காண்பிச்சு கொடுக்கிறார். அவருடைய ஆவி எங்களுக்குள்ளே இருந்தால் நாங்களும் கூப்பிட முடியும். அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவி, பரிசுத்த ஆவியானவர் மூலம் எங்களுக்கு அந்த அதிகாரத்தையும் அந்த உரிமையையும் தந்திருக்கிறார். அதனால நானும் நீங்களும் அப்பா பிதாவே என்பதில் இன்னும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும். இந்த இடத்துல இதுதான் நாங்கள் பார்க்கின்ற காரியம். இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்த பொழுது இவரே என் அன்பார்ந்த மகன் என்று சொல்லி பிதாவிடத்திலிருந்து சத்தம் வந்தது. எனக்கு உங்களுக்கும் அதான் ஆண்டவர் கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். மகனே மகளே என்று கூப்பிடுற சில பேருக்கு காது கேட்கிறதில்லை. உலக காரியங்களுக்குள்ள விழுந்து போய் கிடக்கிறபடியினால தேவன் கூப்பிடுகிற சத்தம் கேட்பது இல்லை. அட்லீஸ்ட் பிசாசாவது பேசுறது கேட்குதான்னு தெரியல. கேட்டு பழக வேணும். ஆண்டவருடைய பிள்ளைகள் நாங்கள் வளர வேணும் ஆவிக்குரிய வாழ்க்கையில். பரிசுத்த ஆவியானவர் மேலே வருகின்றார். அப்பொழுது தேவனுடைய சத்தம் கேட்கிறதாக நாங்கள் பார்க்கிறோம். குமாரன் என்று அவர் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிறார். இயேசு கிறிஸ்துவின் ஆவி நமக்குள்ளே இருக்கிறபடியினாலே நானும் நீங்களும் பிதாவை அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிறோம். அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சும்மா எல்லாருமே அப்பான்னு கூப்பிட்டா போல எல்லாம் ஒன்றும் நடக்காது. அந்த அதிகாரத்தை எப்படி பெற்றுக்கொண்டோம்? இயேசு கிறிஸ்துவின் ஆவி நமக்குள்ளே தங்குகிறபடியினாலே, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே தங்குகிறபடியினாலே நாங்கள் அவரை அப்பா பிதாவே என்று கூப்பிட அவர் நமக்கு உரிமையை தந்தார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென், ஆமென். சும்மா கூப்பிட்டு பெரிய யோசனை இல்லை. எல்லாரும் காலில் கல்லடி பட்ட உடனே கூப்பிடுறதுதான் ஐயோ அம்மா. ஓகே, இதுதான் விஷயம். ஆண்டவருடைய சமூகத்தில் நாங்கள் எங்களை நேசிக்கிற தேவனை நாங்கள் நேசிக்க கற்றுக்கொள்வோம். ஒன்று யோவான் மூன்று ஒன்று.
நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினால் நம்மையும் அறியவில்லை.
பாருங்க, தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனால இப்போ நாங்கள் கிறிஸ்டியன்ஸா? நாங்கள் கிறிஸ்டியன்ஸா தேவனுடைய பிள்ளைகளா? கிறிஸ்டியன் என்று பேர் வைச்சது இவங்களெல்லாம் வச்சவங்க. ஒரு பாட்டு அந்தியோக பட்டணம் அங்கெல்லாம் வச்சாங்க இவங்க கிறிஸ்டியன்ஸ் என்று. நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? அதனால ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு கிறிஸ்டியானிட்டி தோன்றின சமயம் கிடையாது. நாங்கள் நானும் நீங்களும் தேவன் மனுஷனை உருவாக்குவதற்கு முன்னதாகவே அவரிடத்தில் உருவாக்கப்பட்டவர்கள். ஆமென், ஆமென். தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்னே தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்.
இந்த அடிப்படையான காரியங்களை புரியாவிட்டால் ஒன்றும் விளங்காது. ஏதோ ஒரு ஆயிரத்தில் ஒரு சமயம் என்று நினைச்சிட்டு போய் கொண்டிருக்கேன். இதுதான் அந்த கல்மாரி மிக முக்கியமான விஷயம். இன்றைய நாளில் புரிஞ்சு கொள்ளாத இந்த சத்தியத்தை வாழ்நாளில் புரிஞ்சு கொள்ள முடியாது. இதுதான் அடிப்படையான விஷயம். தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். பிதாவானவர் எங்களை அன்பு செய்து கொண்டே இருக்கிறார். உலகத்துக்கு விளங்கில்லை, எங்களை பார்த்து பகுடி பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. நாங்கள் நிறைவாக நாங்கள் வாசித்து முடிக்க போகிறோம். எபேசியர் ஒன்று ஏழு வாசிப்போம்.
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலதான் நாங்கள் பிதாவுக்கு கிட்ட வந்திருக்கிறோம், மீட்கப்பட்டிருக்கிறோம். அப்பா பிள்ளை என்ற உரிமை கொண்டாடத்தக்க உறவுக்குள்ளே வந்திருக்கிறோம். நிறைவாக வசனத்தை வாசிப்போம். எழுந்து நிற்போம் எல்லாரும்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினால் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்.
ஆமென். அப்ப ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் இயேசு மூலம் எப்படி வந்தது? நாங்கள் அப்பா பிதாவே என்று உண்மையாக கூப்பிடுவோம். உண்மையாக கூப்பிடாமல் ஒன்றும் விளங்காது. எல்லாம் விளங்கி நாங்கள் இன்றைக்கு கற்றுக்கொண்டிருக்கிறோம். அடிப்படையான விஷயம். இனி நாங்கள் ஒரு உண்மையாக நாங்கள் கூப்பிடலாம், மகிழ்ச்சியாக கூப்பிடலாம், விடுதலையாக கூப்பிடலாம்.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும், நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார்.
Come and see.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம்.
Jeh Mission Church, Mooshüslistrasse zweiunddreißig, sechs null drei zwei Emmen, Luzern.
அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே மகிமை. அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே கனமும். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே துதிகள். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார்.